எழிலரசன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, குடிசை இல்லாத தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்பதை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய திட்டத்தினை, அவருடைய கனவினை நினைவாக்கும் வகையில் கலைஞர் கனவு இல்லத்தினை தமிழ்நாடு முழுவதும் கட்டி அமைத்து தந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து, காஞ்சியில் வணிக வளாகம் வேண்டும் என்ற கோரிக்கை மிக நீண்ட நெடிய காலமாக இருக்கிறது. அது வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை எழுவதற்கு காரணம், தற்பொழுது அது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு இருக்கிறது. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை இருக்கிறது. குறிப்பாக போக்குவரத்து வசதி அதிகம் உள்ள வந்தவாசி சாலையில் அமைந்திருக்கக்கூடிய வீட்டு வசதி வாரியத்தின் பகுதியிலேயே 572 சர்வே நம்பரில் 33 ஏர்ஸும், சர்வே எண் 580 அதில் 20 ஏர்ஸும் என்று 1.33 ஏக்கர் நிலம் இருக்கிற காரணத்தினால் அந்த இடத்தில் வணிக வளாகம் கட்டப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறேன். நிச்சயமாக அது வணிக பெருமக்களுக்கும் பயனுள்ளதாக அமையும், வீட்டு வசதி வாரியத்திற்கும் உரிய வருவாயை ஈட்டித் தரும் என்பதனை கருத்தில் கொண்டு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக கட்ட மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த இடத்தை ஆய்வு செய்து அந்த இடத்துல வணிக வளாகம் கட்டினால் போதிய அளவிற்கு மக்களிடத்திலிருந்து அதற்கு டிமாண்ட் இருக்குமா என்பதை ஒரு ஆய்வு செய்து, அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதை இந்த ஆண்டே அதற்கான திட்டத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் எழிலரசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதே பகுதியில் ஏற்கனவே இருந்த வீட்டு வசதி வாரியத்தினுடைய கட்டிடங்கள் பழுதடைந்ததை கருத்திலே கொண்டு அதை இடித்து புதியதாக வீட்டு வசதி வாரிய கட்டிடங்கள் கட்டித்தர வேண்டும் குடியிருப்பு பகுதி என்று கேட்டதின் கோரிக்கையின் அடிப்படையிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவினை பற்றி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 83 குடியிருப்புகள் கொண்ட பணிக்காக இப்பொழுது திட்டமிடப்பட்டிருப்பதை தொகுதியின் மக்களின் சார்பாக வரவேற்று, அதே நேரத்தில் ஏற்கனவே 1968 முதல் மாண்புமிகு அன்றைய முதலமைச்சராக விளங்கிய திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் காஞ்சி தலைநகரமாக உருவாக்கிய பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகிலேயே அந்த அரசு ஊழியர்கள் வாடகைக்கு குடியிருக்கும் வகையில் இருக்க வேண்டும் என்று கட்டமைக்கப்பட்ட அந்த குடியிருப்புகள் 426 குடியிருப்புகள் இப்பொழுது சேதமடைந்திருக்கிறது. எனவே அதை இடித்துவிட்டு புதியதாக குடியிருப்புகள் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையினை நான் ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சரிடம் வைத்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் அதை இடிப்பதற்கான பணிகளை தொடங்க இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அது தொடர்ந்து அதை இடித்து கட்டுவதன் மூலமாக அரசு ஊழியர்களுக்கு வாடகையாக விடுகிற பொழுது அவர்களுக்கு அதிக அளவில் அது பயனுள்ளதாக மாறும். கூடுதலாக இடம் கிடைக்கிற காரணத்தினால் அது அப்பொழுதெல்லாம் 3 அடுக்கு கொண்ட கட்டிடமாக கட்டப்பட்ட காரணத்தினால் அங்கே குடியிருப்புகள் குறைவாக இருக்கிறது. அது 10 அடுக்கு 12 அடுக்கு என்ற அளவில் கட்டுகிற பொழுது அது பொதுமக்களுக்கும் விற்பனைக்குரியதாக கூடுதல் குடியிருப்புகளாக கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது வளர்ந்து வருகிற காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதிக்கு மிக அவசியம் என்பதை கருத்திலே கொண்டு விரைவாக அந்த திட்டத்தினை செய்து தர முன்வருவாரா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காஞ்சிபுரம் மட்டுமல்ல, மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் அரசு பணியாளருடைய குடியிருப்புகள் ஏறத்தாழ 10,000 குடியிருப்புகள் 60 இடங்களிலே மிக மோசமான நிலையிலே இருந்த காரணத்தால் மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய ஆலோசனைப்படி அவைகளையெல்லாம் இடித்துவிட்டு புதிதாக கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே பணிகள் இடிப்பதற்கான பணிகள் அதற்கே நிறைய உத்தரவுகளை பல துறைகளிலிருந்து வாங்க வேண்டியிருக்கிறது. அதையெல்லாம் இப்பொழுது செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த இடத்துல எவ்வளவு வீடுகள் தேவை, அரசு பணியாளர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், என்னென்ன கேட்டகரியில் இருக்கிறார்கள், அதை அவர்களிடத்திலே வாங்கி அவர்கள் சொல்லுகிற அளவில் வீடுகளை கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுகிற அந்த இடமும் மிக விரைவாக அதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சொன்னதைப் போல இப்பொழுது FSI அந்த இடத்துல நிறைய நாம் பயன்படுத்த முடியும் என்ற காரணத்தால் ஏற்கனவே 100 வீடு இருந்தால் அந்த இடத்துல 300 வீடு கட்டுகிற அளவிற்கு இப்பொழுது இருக்கிறது. எனவே அதை சரியாக செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவரை வணங்கி என் வேலூர் சட்டமன்ற தொகுதியில் ஆர்னி ரோடில் நம்முடைய ஹவுசிங் போர்டு இடம் இருக்கிறது.
இனிக்கோ.
அது பழுதடைந்து இருக்கிறது. ஒரு ஏக்கராக்கு இருக்கும். அந்த இடத்தை இடித்து புதுசாக கட்டித்தர வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சரை கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு நான் ஏற்கனவே சொன்னதைப் போல எங்கெல்லாம் அந்த கட்டிடங்கள் பழுதடைந்திருக்கிறதோ அவைகளெல்லாம் உரிய அனுமதியை பெற்று அதை இடித்துவிட்டு கட்டுவதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன அந்த இடத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 59வது வார்டு கல்லுக்குழி செங்குளம் காலனி பகுதியில் பழுதடைந்த குடியிருப்புகளுக்கு மாற்றாக புதிய வீடு அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள்.
போல
அதில் இன்னும் 2 மாடி அதிகமாக கட்டி குறைந்த income, low income group, medium income group அப்படின்னு பிரித்து கொடுத்தால் அங்கே இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மக்கள் பயனடைவதற்கு வசதியாக இருக்கும்.
இந்த
எனவே அதற்கு வழிவகை இருக்கிறதா என்பதை மாண்புமிகு அமைச்சரை உங்கள் சபாநாயகர் வழியாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, நான் ஏற்கனவே சொன்னபடி ஏற்கனவே ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே, 40 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே கட்டிய கட்டடம் என்பது அன்றைக்கு இருந்த அளவு, அந்த FSI என்று சொல்லுவார்கள், அந்த அளவு இப்பொழுது உயர்த்தப்பட்டிருக்கிறது. எனவே நான் ஏற்கனவே சொன்னபடி 100 வீடு இருக்கிற இடத்துல இப்பொழுது 300 வீடு கட்டுகிற அளவிற்கு நிலைமை இருக்கிறது. ஆனால் அந்த இடத்துல கேட்பு இருக்கிறதா, அதை கட்டினால் போகுமா என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக அரசு பதவி ஏற்கிற பொழுது ஏறத்தாழ 6293 வீடுகள் விற்கப்படாமல் இருந்தது. அதெல்லாம் நீண்ட நாட்களாக கட்டி பயன்படுத்தப்படாமல் விற்கப்படாமல் இருந்தது. அது ஒரு தனி முயற்சி எடுத்து ஏறத்தாழ 2512 வீடுகள் விற்கப்பட்டிருக்கிறது. மேலும் விற்கப்படாத வீடுகளை வாடகை வீடுகளாக மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற காரணத்தால் இனிமேல் வருகிற திட்டங்கள் பொதுமக்களால் உடனடியாக பெற்றுக்கொள்ளுகிற ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் என்பதை ஆய்வு செய்வதற்காகத்தான் கொஞ்சம் அதிலே காலதாமதம் ஏற்பட்டு விடுகிறது. எனவே போதிய கேட்பு இருந்தால் நிச்சயமாக மாண்பு உறுப்பினர் அவர்கள் கேட்கிற அந்த திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படும். அது மட்டுமல்ல, ஒரு கட்டிடம் கட்டுகிற பொழுது அதில் எவ்வளவு FSI பயன்படுத்த முடியுமோ அந்த ரோடினுடைய அகலத்தை பொறுத்து செய்ய வேண்டியிருக்கிறது. அதை முழுமையாக பயன்படுத்த வேண்டும், இல்லை என்றால் அது வீணடிக்கப்படுகிறது என்ற அர்த்தம். அதை முழுமையாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஊரான திருவாரூரில் இன்று திராவிட மாடல் ஆட்சியில் உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அனைத்து துறைகளின் சார்பான வளர்ச்சிப் பணிகள் நிறைந்துள்ள இந்த நிலையில் அருகாமையில் உள்ள கிராமப்புற மக்கள் மிகப்பெரிய அளவில் நகரில் குடியேறி வருகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் திருவாரூர் நகரம் என்பது மிக பெரும்பான்மையாக கோயில் நிலங்கள் உள்ள பகுதியாக உள்ளதால் அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடம் கட்டுவதற்கு அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அங்கே இடம் இருக்குமேயானால் அந்த இடத்துல போதிய அளவுக்கு அது விற்பனை ஆகும் என்ற அந்த ஒரு கணக்கீடை எடுத்துக்கொண்டு அதை கட்டி கொடுப்பதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும். எல்லா இடங்களிலேயும் இதுதான் ஒரு முறையாக நாங்கள் அணுகுகிறோம். எனவே அந்த வகையிலே திருவாரூரில் அதை செய்வதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் வில்வநாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆம்பூர் தொகுதியில் ஆம்பூர் நகரத்தில் ஹவுசிங் போர்டு குடியிருப்புகள் மிகவும் பழுதடைந்து மோசமான நிலையில் உள்ளது. அதை பழுது பார்க்க அரசு முன்வருமா? அப்படியே ஆம்பூர் பாலாற்று அரசு புறம்போக்கில் சுமார் 1000 குடும்பங்கள் இஸ்லாமிய மக்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களும் வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்கள் வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டித்தர அமைச்சர் முன் வருவாரா என தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மனு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் ஏற்கனவே பல முறை சொல்லிவிட்டேன். எங்கெங்கே இடம் இருக்கிறதோ அங்கே அது அந்த மக்களால் ஏற்றுக்கொண்டு அது வாங்கப்படும் என்ற அந்த கணக்கீடை எடுத்து அங்கே கட்டித் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன ஒரு கருத்தை பார்க்கிற பொழுது அந்த வீடுகள் ஃப்ரீயாக கட்டி கொடுக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதா என்ற ஒரு அர்த்தத்திலே அவர் கேட்டார். வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக அப்படி செய்ய முடியாது. என்ன விலை நிர்ணயிக்கிறார்களோ அந்த விலையை கொடுத்து வாங்கி கொள்ள வேண்டும். அதற்குண்டான கேட்பு இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து கண்டிப்பாக செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கலாம்.